பிரபாஸோடு கிசுகிசுக்கப்படும் அனுஷ்காவை குறித்து வதந்தி பரப்பினா சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன்னு அனுஷ்கா தெரிவிச்சிருக்காங்க. தமிழ், தெலுங்கு சினிமாவில பிஸியான நடிகையா வலம் வந்துட்டு இருக்கவங்க நடிகை அனுஷ்கா. பிரபாஸோடு அவங்க சேர்ந்து நடிச்ச baahubali படங்கள் ரசிகர்களுக்கிடையே நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. இந்த நிலையில baahubali படத்துல நடிக்கும் போதே பிரபாசுக்கும் அனுஷ்காவுக்கும் இடையே காதல் ஏற்பட்டதா செய்திகள் வெளியாகி கிசுகிசுக்கப்பட்டது. ஆனா இதனை அவங்க ரெண்டு பேரும் உடனடியா மறுக்கல. இதை குறித்து கடந்த வாரம் அனுஷ்கா தெரிவிச்சாப்போ, நானும் பிரபாசும் படத்துல பொருத்தமான ஜோடிதான், ஆனா உண்மையில நாங்க நல்ல நண்பர்கள்னு தெரிவிச்சிருந்தாங்க. இதையடுத்து நல்ல நண்பர்கள்னாலும் காதலர்கள் தான் அர்த்தம்னு cinema வட்டாரத்துல பேசப்பட்டது. இதனால கடுப்பான அனுஷ்கா தன்னை பத்தி தவறான செய்திகள் பரப்பினா அவங்கள சட்டத்தின் மூலமா சந்திப்பேன்னு எச்சரிக்கை விடுத்தாங்க. இதற்கு முன்னதா இவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறதா வதந்தி கிளப்பி விட்டதுக்காக அனுஷ்கா அவரோட அசிஸ்டன்ட் ஒருத்தரை வேலையிலிருந்து நீக்கியிருந்தாங்கிறது குறிப்பிடத்தக்கது. அனுஷ்கா இப்போ பாக்மதிங்கிற தெலுங்கு படத்துல பிஸியா நடிச்சிட்டு வராங்க. baahubali 2ஆம் பாகத்தை அடுத்து prabhas நடிக்கிற சாஹோங்கிற படத்திலையும் அவருக்கு அனுஷ்காவே ஜோடியாகி இருப்பதாக கூறப்படுகிறது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.